வேலுண்டு வினையில்லை. வணக்கம். நான் இன்றைக்கு ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் லக்னத்தில் குரு இருந்தால் என்ன பலன்கள் என்கிறத பற்றி நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். லக்னத்தில் குரு இருந்தால் அவங்க மதிப்பு மரியாதை மிக்கவராக இருப்பாங்க. நீண்ட ஆயுள் அவங்களுக்கு இருக்கும். உற்றார் உறவினரிடத்தில் அவங்க அன்பும் அனுசரணையுமாக இருப்பாங்க. அனைவரையும் வழி நடத்தி செல்கிறவங்களாகவும் இருப்பாங்க. பொருளாதார உதவி தன்னால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் உதவி செய்வாங்க. லக்னத்தில் குரு அமைய பெற்றவங்க திக்பலம் பெற்றவங்க. நிறைய அறிவு அவங்களுக்கு இருக்கும். அந்த அறிவின் மூலம் புகழை அடையக்கூடியவர்களாக அவங்க இருப்பாங்க. பொருளாதார மேன்மை பெற்றவர்களாகவும் இருப்பாங்க. போதுமான அளவு பணம் இல்லையெனில் அவங்க மனசு சோர்ந்து போயிடுவாங்க. இவங்களுக்கு மருத்துவம் அல்லது சித்த மருத்துவம் பற்றிய அறிவு தேடல் இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். எல்லார்ட்டையும் பாசத்தோடு பழகுவாங்க. ஒரு ஆசானை போல் மக்களுக்கு அறிவுரை வழங்குவாங்க. லக்னத்தில் குரு இருப்பவங்க அதிகமாக ஆன்மீக தொண்டு மற்றும் தான தர்ம காரியங்களில் ஈடுபடுறவங்களாக இருப்பாங்க. ஆலய திருப்பணிகள்லையும் ஈடுபடுவாங்க. சமூகத்தின் மீது அல்லது சமுதாயத்தின் மீதும் ரொம்ப அக்கறை கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. சுயநலம் இல்லாமல் பொதுநல தொண்டுகளில் ஈடுபடுவாங்க. அனைவருக்கும் நல்லது நடக்கணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும். தெய்வ அனுகூலம் மற்றும் தெய்வ அனுகிரகம் இவங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். மகான்களின் ஆசீர்வாதமும் இவங்களுக்கு கிடைக்கும். பல கலைகளில் ஆர்வம் மற்றும் தேர்ச்சி பெற்றவராக இவங்க இருப்பாங்க. நேர்மை மற்றும் நியாய வழியில் நடக்கிறவராகவும் இருப்பாங்க. இவங்களுக்கு ரொம்ப பேச்சாற்றல் அதிகமாக இருக்கும். தியாக உள்ளத்தோட மனிதநேய மிக்கராகவும் இருப்பாங்க. தொலைநோக்கு பார்வை இவங்களுக்கு இருக்கும். மொத்தத்தில் எல்லோரோட நம்பிக்கைக்கும் பாத்திரமாக அவங்க இருப்பாங்க. நன்றி, வணக்கம்.